ஒருங்கிணைந்த விழுப்புரம் மாவட்டத்தில் திருக்கோவிலூர் அமைந்திருந்தது. கடந்த 2019ஆம் ஆண்டு கடந்த அதிமுக ஆட்சியில் கள்ளக்குறிச்சி புதிய மாவட்டமாக அறிவித்தது. இதனைத் தொடர்ந்து திருக்கோவிலூர் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இணைந்தது. இருப்பினும் திருக்கோவிலூர் நகராட்சி மற்றும் அதனை சுற்றியுள்ள 20 ஊராட்சிகள் சட்டமன்ற தொகுதி அடிப்படையில் விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து வருகிறது. இதனால் நிர்வாக சிக்கல்கள் இருப்பதாக கருதி ஒரு தரப்பினர் திருக்கோவிலூரை விழுப்புரம் மாவட்டத்துடன் இணைக்க வலியுறுத்தி திருக்கோவிலூர் ஒருங்கிணைப்பு குழு அமைக்கப்பட்டு அந்த குழுவின் சார்பாக தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் வனத்துறை அமைச்சருமான பொன்முடியிடம் கோரிக்கை மனு அளித்தனர். அதனைத் தொடர்ந்து கடந்த ஜனவரி 28ஆம் தேதி அன்று விழுப்புரம் மாவட்டத்திற்கு வருகை தந்த தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களிடம் ஒருங்கிணைப்பு குழு சார்பாக கோரிக்கை மனு அளித்தனர். அது ஒரு பக்கம் இருக்க, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அமைந்துள்ள திருக்கோவிலூரை தலைமையிடமாக கொண்டு தனி மாவட்டமாக அமைக்க கோரி திருக்கோவிலூர் பாதுகாப்பு குழு அமைக்கப்பட்டு அந்த குழுவின் சார்பில் அனைத்து கட்சி கூட்டம் சந்தைப்பேட்டை தனியார் திருமண மண்டபத்தில் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அதிமுக, மனிதநேய மக்கள் கட்சி, தேமுதிக, பாமக, காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், மதிமுக, விசிக உள்ளிட்ட கட்சிகளை சேர்ந்த பிரமுகர் மற்றும் நாடு ஒப்பனை செய், கோவல் தமிழ் சங்கம் உள்ளிட்ட அமைப்பினர், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் உள்பட பலர் கலந்து கொண்டு தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தனர். தொடர்ந்து கூட்டத்தின் முடிவில் திருக்கோவிலூரை தலைமையிடமாக கொண்டு தனி மாவட்டமாக அமைக்க கோரி ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டன. மேலும் இக்குழுவின் சார்பாக வருகின்ற பிப்ரவரி 20 வியாழக்கிழமை அன்று திருக்கோவிலூர் பேருந்து நிலையம் அருகில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்போவதாக இக்கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்தனர். ஆகவே திருக்கோவிலூர் விழுப்புரம் மாவட்டத்தில் இணைக்கப்படுமா அல்லது புதிய மாவட்டமாக அறிவிக்கப்படுமா என்று அனைத்து அரசியல் கட்சிகள் மற்றும் பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் மத்தியில் மிகுந்த எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது.
இல்லாதவங்க இந்த திருக்கோயிலூர் வந்து விழுப்புரத்தோட சேர்க்கணும் வந்து இந்த போராட்ட பிரச்சனை ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. ஆனால் இப்போது வந்து அனைத்து கட்சி நம்ம திருக்கோயிலூர் சேர்ந்த திருக்கோயிலூர் மீது அக்கறை உள்ள திருக்கோயிலூர் வாழ்விடமாக கொண்டுள்ள நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். இந்த முயற்சியை வந்து கைவிடாம எல்லா முழு முயற்சியோடு செயல்படணும். அதே போல் இந்த திருக்கோயிலூர் ஒன்றியத்தில் 60 பஞ்சாயத்து இருக்கு. இந்த 60 பஞ்சாயத்தில் 20 பஞ்சாயத்து திருக்கோயிலூர் தொகுதியில் போயிடுது. மீதி 40 பஞ்சாயத்து வந்து விஸ்வகிரி தொகுதிக்கு போயிடுது. இந்த திருக்கோயிலூர் வந்து விழுப்புரத்தோட அந்த 20 பஞ்சாயத்தோடு போயிட்டா மீதி 40 கிராம பஞ்சாயத்துடைய மக்களுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகிவிடும், அவங்களுடைய வாழ்க்கை சின்னாபின்னமாகிவிடும், சீரழிஞ்சிவிடும்.
இப்போ எனக்கு முன்னாடி பேசுகிற தோழர் சொன்னாரு, இந்த திருக்கோவிலூர் பகுதியில் தாலுகாவை கொண்டுள்ள அனைத்து மக்களுக்கும் அனைத்து அலுவலகமும் இங்கதான். மற்ற மக்கள் பார்த்தீங்கன்னா தாலுகா ஆஃபீஸ் ஒரு பக்கம் இருக்கும், பிடிஓ ஆஃபீஸ் ஒரு பக்கம் இருக்கும், போலீஸ் ஸ்டேஷன் ஒரு பக்கம். ஆனால் நம்ம திருக்கோவிலூர் உள்ள தாலுகாவை கொண்ட இந்த மக்களுக்கு மட்டும்தான் எல்லாமே ஒரே இடத்துல சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இந்த வாய்ப்பை வேறொரு கைக்கு நகர விடாம இதை வந்து நம்ம எல்லாம் பாதுகாக்கணும்.
அனைத்து கட்சி தோழர்களுக்கும் நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாவட்ட செயலாளர் தோழர் ராமசாமி அவர்கள் கோரிக்கை வலியுறுத்தி உங்களுக்கு முன்னாடி பேசுவாங்க.
திருக்கோவிலூரை தலைமையிடமாக கொண்டு புதிய மாவட்ட உருவாக்க வேண்டும் என்ற மக்கள் கோரிக்கையின் அடிப்படையில் திரண்டிருக்கிற அனைத்து கட்சியினுடைய தலைவர்களுக்கும் மற்றும் சமூக ஆர்வலர்களுக்கும் நான் சார்ந்திருக்கிற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் வருக வருக என வரவேற்று வணக்கத்தை தெரிவித்துக்
வரலாற்று சிறப்பு வாய்ந்த திருக்கோயிலூர் நகரை தலைமையிடமாக கொண்டு புதியதாக மாவட்டம் அறிவிக்க வேண்டும் என அனைத்து கட்சி மற்றும் சமூக ஆர்வலர்கள் ஆலோசனை கூட்டத்தில் இன்று ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதேபோன்று இந்த தீர்மானத்தை ஒட்டி எடுக்கப்பட்ட முடிவின் அடிப்படையில் வருகிற 20/2/2025 அன்று மாலை 4 மணி அளவுக்கு திருக்கோயிலூர் பேருந்து நிலையத்தில் திருக்கோயிலூர் மாவட்ட ஒருங்கிணைப்பு போராட்ட குழு முடிவு பண்ணுவாங்க. அது சார்ந்த பல்லாயிரக்கணக்கானவர்களை திரட்டி ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் செய்து அதில் ஆயிரக்கணக்கான அணிதிரட்டுவது என இந்த கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது.